கேதா சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல அகமதாபாத்தில் வேலை நிறுத்தம் நடந்துட்டு இருக்கும் போதுதான் இது நடக்குது. இதுல வந்து காந்திக்கு யாரு வலதுகரமா இருந்து உதவி புரியுறாங்க அப்படின்னா சர்தார் வல்லபாய் படேல் வந்து இருந்திருப்பாங்க. இதுல என்ன கேதா சத்தியாகிரகம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா இங்கேயும் விவசாயிகளுக்கு ரிலேட்டடா தான். என்ன அப்படின்னா மழைப்பொழிவு வந்து இங்க இருந்திருக்காது. மழைப்பொழிவு இல்லாததுனால இவங்களோட பயிர் எல்லாமே கருகி போயிருக்கும். பயிர் சாகுபடியே இங்க கிடைச்சிருக்காது நம்மளுக்கு. அப்ப வந்து நீங்க நிலவரி கட்டி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி இவங்களை கட்டாயப்படுத்தி இருப்பாங்க. வருவாயே இல்லாதப்ப இவங்களால எப்படி வரியை மட்டும் கட்ட முடியும், அதனால எங்களால முடியாதுன்றத ஒரு போராட்டத்தை எடுத்திருப்பாங்க. இதுக்கு உதவி புரியதான் காந்தியும் இங்க வந்திருப்பாங்க. காந்தி வந்து இங்க போராட்டத்தை தொடங்குவாரு. அப்படி பண்ணும்போது இருபத்தஞ்சு பெர்சன்டேஜுக்கு கீழே வந்து நம்மளுக்கு பயிர் சாகுபடி இல்லை அப்படின்னா வரி கட்ட வேணான்ற ஒரு சட்டமே இருக்கும். அது என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா இந்திய சேவர்கள் சங்கம். இந்திய சேவர்கள் சங்கம்ன்ற அமைப்பிலேயே இதை சொல்லியிருப்பாங்க. இதை யார் கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல கோபாலகிருஷ்ண கோகலே அவர்கள் தான் இதை கொண்டு வந்திருப்பாங்க. இந்த சட்டத்தை வச்சுட்டு காந்தி இந்த ஆலையே ஆல்ரெடி இருக்கு, நீங்க ஏன் இப்படி பண்றீங்கன்ற மாதிரி இதை தொடர்ந்து நடத்தினதுனால ஓகே இனிமே கட்ட வேணாம், யாருக்கெல்லாம் பயிர் சாகுபடி இருக்கோ அவங்க மட்டும் கட்டலாம், மத்தவங்க கட்ட தேவையில்லை அப்படின்றத சொல்லியிருப்பாங்க.